Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களோட SIR ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தப்பறம் அதை அந்த பிஎல்ஓ வாங்கிட்டு போயிட்டு அஃபிஷியல் கவர்மெண்ட்டோட ஓட்டர் ஐடி வெப்சைட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிற டீட்டெயில்ஸை நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரில் சொல்லி தர போகிறேன். ஒருவேளை உங்கள் பிஎல்ஓ வந்து சப்மிட் பண்ணியிருந்தாருன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வர மாதிரி உங்கள் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி சப்மிட்டட்னு அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்துடும். சப்மிட் பண்ணலைன்னா உங்கள் ஃபார்ம் சப்மிட் பண்ணலன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்களோட டீட்டெயில்ஸு ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லி மறுபடியும் கேட்கும். இதை எப்படி நாம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பு நான் சொல்லி தர போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கூகுள் குரோமே எடுத்துக்கோங்க, அதான் ஈஸி. கூகுள் குரோம் எடுத்துக்கிட்டு ஓட்டர் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஓட்டர்னு சர்ச் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டு உள்ள option voters dot E C I dot G O V dot in, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இது வந்து government voter I D voter website வந்து அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். ஸோ இதில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கிடைக்கும். ஸோ இது வந்து லேப்டாப்புங்கிறதுனால எல்லா ஆப்ஷனும் ஒரே பேஜ்லேயே வருது. நீங்கள் ஃபோனில் போயிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த SIR பீகார் மட்டும் தான் காட்டும். இதை வந்து நீங்கள் கீழே இப்படியே ஃபோனை ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த ஃபார்ம் SIR ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு காட்டும். நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எலெக்ஷனுங்கிறதுனால ஃபார்ம் ஃபில் அப்படிங்கிறத கொடுங்க. நீங்கள் ஆல்ரெடி ஃபார்ம் ஃபில் பண்ணியிருந்தாலுமே இந்த ஃபார்ம் ஃபில் தான் கொடுக்கணும். ஸோ இதில் எது பேசிக்காக கேட்கணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட mobile number or EPIC number. EPIC நம்பர்னா ஒன்றும் இல்லை, உங்கள் ஓட்டர் ஐடியில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் தான். ஸோ நம்ம மொபைல் நம்பர் கொடுத்துட்டே போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி டென் டிஜிட் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கேப்சா என்டர்னா ஒன்றுமே இல்லை, இந்த இது காட்டுது இல்லையா, இதை பார்த்து நீங்கள் அப்படியே இங்கே டைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள், நீங்கள் இதை யார் வேணாலும் வீட்டிலேருந்து பண்ணலாம். டைப் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஓடிபியை இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ரெக்வஸ்ட் ஓடிபி கிளிக் பண்ணோன்னே உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இங்கேயே என்ட்ரு பண்ணுங்கள். எனக்கு வந்திருக்கிறது six double five one nine five. இந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா அந்த ஃபார்ம் பேஜ் தான் மறுபடியும் வரும். இதில் மறுபடியும் நீங்கள் வந்து SIR ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போயிட்டு ஃபில் ஃபார்ம் மறுபடியும் கொடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் லாகின் பண்ணியிருக்கீங்க, ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு இப்போ தான் அது வருமே. ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த SIR ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இத்தனை ஸ்டேட்ஸில் நடந்துட்டுருக்கு. நமக்கு தேவை தமிழ்நாடு, தமிழ்நாடு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களோட ஓட்டர் ஐடியில் இருக்கிற எபிக் நம்பர், ஸோ உங்கள் ஓட்டர் ஐடி எடுத்தீங்கன்னா அதில் வந்து உங்கள் ஃபோட்டோக்கு மேலே ஒரு நம்பர் இருக்கும். இல்லை ப்ரோ என்கிட்ட SIR ஃபார்மே இருக்குன்னா SIR ஃபார்மில் என் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களோட பேர், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண்ணுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த எண்ணை வந்து இங்கே டைப் பண்ணணும். ஸோ நான் டைப் பண்ணுறேன் ஒன்.
டைப் பண்ணிவிட்டு சர்ச் அப்படிங்கிறத கொடுத்தோன்னே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட ஃபார்ம் வந்து ஆல்ரெடி submitted அப்படிங்கிறது வந்துட்டு, ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா உங்களோட பிஎல்ஓ கிட்ட கேளுங்கன்னு வந்துருச்சு. ஸோ என் ஃபார்ம் நான் பிஎல்ஓட்ட கொடுத்தது ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இது கவர்மெண்ட்லேருந்து செக் பண்ணி செலக்டடாக ரிஜெக்டடாங்கிறது டிசம்பர் நாலாவது தேதிக்கு அப்புறம் நமக்கு வரும். ஸோ இப்போ வேறு யாருக்காச்சும் தேடணும்னா ஒன்றுமே இல்லை, இந்த பேஜ்லேயே போயிட்டு இங்கே ரீசெட் இருக்கு இல்லையா, அந்த ரீசெட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து தான் போகணும். ஸோ இந்த இதில் நான் என்ன காட்ட போகிறேன்னா, ஃபார்ம் ஒரு வேளை ஃபில் ஆகலைன்னா அந்த பேஜ் எப்படி வருங்கிறத தான் காட்ட போகிறேன். தமிழ்நாடு கொடுத்துருங்க. ஸோ இது வந்து இன்னொருத்தவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் நான் இங்கே கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த சர்ச் இருக்குது பார்த்தீங்களா, திரும்பி சர்ச்சே கொடுங்க. எஸ், சர்ச் கொடுத்தீங்கன்னா இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி ஷோ ஆகுது பார்த்தீங்களா, ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு. ஒருவேளை ஃபார்ம் ஃபில் ஃபில் ஆகியிருந்துச்சுன்னா ஆல்ரெடி ஃபில்டுன்னு போட்டு வந்திருக்கும். ஃபில் ஆகலைங்கிற பட்சத்தில் உங்களை புதுசாக ஃபில் பண்ண சொன்னோம். ஸோ இதில் பேசிக்காக உங்களோட நேமு, உங்களோட எபிக் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, இது எல்லாமே வந்து உங்களோட SIR ஃபார்ம்லேயே இருக்கும். ஸோ புதுசாக ஃபில் பண்ணுறவங்க இந்த பேஜில் போயிட்டு கண்டிப்பாக உங்கள் ஓட்டர் ஐடியோட நீங்கள் இணைக்கப்பட்டிருக்க பத்து டிஜிட் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு திரும்பி எல்லாமே ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ இது தாங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர். ஒருவேளை உங்களுக்கு இதை பற்றின வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும், இல்லை வந்து ஃபைனல் லிஸ்ட்டு எஸ்ஐஆரோட ஃபைனல் லிஸ்ட்டு எப்போ வரும் அதை பற்றின டீட்டெயில் வேணும், இல்லை நீங்கள் SIR எப்படி ஃபில் பண்ணணுங்கிற பற்றின டீட்டெயில் வேணும், இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் அப்பா அம்மா பேர் அந்த SIR ஃபார்மில் இருக்கா இல்லையா அந்த டீட்டெயில் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற பற்றின டீட்டெயில் வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நான் ஒரே வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது, இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அது எல்லாமே நான் சொல்கிறேன். So thanks for வாட்சிங். Have a great day. Bye bye.